ஒரு மகா பெரும் மனிதர் டில்லியுடைய ஒரு மஸ்ஜிதுல ஹுத்பா நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஹுத்பால ஒருவர் எழும்பி சொன்னார், நீ ஒரு ஹராத்துல பிறந்தவன் சொன்னார். அப்ப இந்த பெரிய ஆலிம் அவருக்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அவர் சொன்னார், ஏந்த வாப்பாவும் உம்மாவும் கல்யாணம் முடிக்கக்கூடிய நேரத்துல ரெண்டு பேர் சாட்சி இருந்தார்கள். அந்த ரெண்டு சாட்சி சொன்னவர்களும் இன்றும் ஹயாத்தோடு இருக்கிறார்கள். அதனால உங்களுக்கு அதுல சந்தேகம் இருந்தா போய் அவர்கள்ட்ட கேட்டுக்கொள்ளலாம் சொன்னார். அடே, நீ இப்படி பேசினியா, நீ தான் ஹராத்துல பிறந்தவன், நீ அப்படி அட்டகாசம் புரிஞ்சவன், நீ இப்படிப்பட்டவன், உன்ன DNA test நான் பார்த்திருக்கிறேன், நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும், நீ எல்லாத்துக்கும் தோஷ் முறை போடுறவன், நீ உலகத்துல எல்லாத்துக்கும் அநியாயம் செய்தவன், நீயா எனக்கிட்ட இப்படி பேசவாரா? அதெல்லாம் ஒன்னும் பேசல. மிக அழகான வார்த்தைகளால சுப்ஹானல்லாஹ் அந்த ஏசினதையும் ஒரு ஃபிக்ஹுடைய சட்டமாக மாத்தி அதுல அந்த சட்டத்துள்ளுக்கு ஒருவருக்கு பதில் கொடுத்து அவரையும் மனக்குளிர வைத்து அவர்களும் அதிலிருந்து வெளியேறினார். இந்த அணுகுமுறையை தான் உலமாக்கள், புத்திஜீவிகள், படித்தவர்கள் அனைவர்களுமே கையாள வேண்டும் என்பதை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தர வேண்டும் என்பதை நான் வேண்டிக் கொள்கிறேன். கண்ணியமானவர்களே, இந்த அணுகுமுறை தான் மிக முக்கியமானது. அல்லாஹ் சூரத்துல் ஹுஜராத், சூரத்துல் அஹ்லாக், இதுல அல்லாஹ் தாலா பல விஷயங்களை சொல்லியிருக்கிறான். அதுல எண்ணம் எப்படி இருக்க வேண்டும், ஒருவரை பத்தி அணுகுமுறை எப்படி அமைய வேண்டும், அதை பேசுறது எப்படி இருக்க வேண்டும், ஒருவரை பத்தி நல்லெண்ணம். சுப்ஹானல்லாஹ், சஹீஹ் புகாரில வரக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஹதரத் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவர்கள் அழகாக கவி பாடுவார்கள். அவர்கள் மனிதனால சில நேரங்கள்ல தவறுகள் நடந்துரும். சஹாபி, மிக சிறப்பான சஹாபி, 120 வருஷம் வாழ்ந்தவர்கள். அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, சில நயவஞ்சகர்கள், சில நேரத்துல பாமர மக்கள், தெரியாதவர்கள், சில விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள், மார்க்கத்தில் ஆழமான அறிவில்லாதவர்கள், அவர்கள் சில விஷயங்களை தரக்கூடிய நேரத்துல அப்படியே தூக்கி நாங்கள் அதை மக்களுக்கு பரப்புறது. அல்லாஹ் அக்பர், அது செய்யக்கூடாது.
கஃபாபில் மர்இ கதிபன் ஐயோ ஹத்திஸ பிகுல்லி மா சம. ஒரு மனிதன் பொய்க்காரனாகிறதுக்கு போதும் கேட்கிறதெல்லாம் ஃபார்வர்ட் பண்றது, வாரதெல்லாம் மற்றவர்களுக்கு கொடுக்கிறது. தனக்குன்னு அல்லாஹ் தந்த அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி ஒரு காரியத்தை செய்யாம தன்னை இஷ்டப்படி ஒவ்வொன்றும் வாரதெல்லாம் மக்களுக்கு பரப்புறது, ஒரு தூர் நோக்கோட சிந்தனையோட இல்லாம ஒரு காரியத்தை செய்யறது, அது அல்லாஹ் உகக்க மாட்டார். கண்ணியமானவர்களே, அந்த அடிப்படையில இந்த மனிதர் ஹஸ்ஸான் அவர்கள் 2-3 பேர் சேர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அவதூறு விஷயத்துல அவர்கள் ஈடுபட்டார்கள். அந்த அவதூறு விஷயத்துல ஈடுபட்டார்கள். சூரத்து நூர்ல அல்லாஹு தஆலா 13 ஆயத்துக்களை இறக்கி வைக்கிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நிரபராதி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு இது பெரிய பெருமையாக இருந்தது. அவர்கள் எதிர்பார்க்கல அல்லாஹு தஆலா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எதிர்பார்க்கல அல்லாஹ் நான் நிரபராதி என்பதாக குர்ஆன்ல இப்படி 13 ஆயத்துக்களை இறக்கி வைப்பான் என்று அவர்கள் நினைக்கவில்லை. ஆனா அல்லாஹு தஆலா அவர்களுடைய விஷயத்துல இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும் லா தஹ்சபூஹு ஷர்ரன் லக்கும் பல் ஹுவ கைருன் லக்கும் லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் மக்தஸப மினல் இஸ்ம் வல்லதி தவல்லா கிப்ரஹு மின்ஹும் லஹும் அஸாபுன் அதீம் என்பதாக அல்லாஹு தஆலா இங்கு குறிப்பிடுகிறார். ஆக இதை தொடர்ந்து வரக்கூடிய 13 ஆயத்துகள் இந்த அடிப்படையை அவதூறு சொன்னவர்கள், அது சில வேளை இவ்வளவு பாரமான விஷயம், ஆனால் அது உங்களுக்கு ஹைராகத்தான் அமையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இதை சுட்டி காட்டினார். ஒரு எவ்வளவு பெரிய மனத்தாக்கம் இருக்கும். தயவு செய்து எல்லாரும் இதுல மிக முக்கியம் கவனம் செலுத்துங்க. எவ்வளவு பெரிய மனத்தாக்கம் இருக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அது என்னை பத்தி இப்படியான ஒரு சஹாபி, நபியோட நெருக்கம் உள்ளவர், நபிக்காக வேண்டி நல்ல கவிதைகள் பாடியவர், அவர் என்ன பத்தி இவ்வளவு ஒரு இட்டுக்கட்டான வேலையை அவதூற கட்டி விட்டாரே என்ற இந்த மன தாக்கத்துல அவர்கள் இருந்து காலம் கடந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி விட்டார்கள். ஒரு காலத்துல ஒருவர் அவர்களை பத்தி விமர்சிக்கக்கூடிய நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நலவை பத்தி பேசினார்கள். ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. காயின், ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. அந்த காயின் ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்து சரி வராது, மறுபக்கத்தையும் பார்க்கணும். ஒரு பக்கம் ஒரு மனிதனுடைய மோசமான ஃபைல், மறுபக்கம் ஒரு மனிதனுடைய நல்ல ஃபைல். ஒரு காயினுடைய ஒரு பக்கம் அது நல்லது, ஒரு மறுபக்கம் அது தவறானது.
தவறாத பேசி பேசி விமர்சிச்சு விமர்சிச்சு, அது ஆட்சியாளர்களாக இருக்கலாம், அது பொதுமக்களாக இருக்கலாம், அது ஆலிம்களாக இருக்கலாம், அது புத்திஜீவிகளாக இருக்கலாம். அதை விமர்சிச்சு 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 அதை என்ன நடக்கும் என்று சொன்னா அதால எந்த புரோஷனத்தையும் அடைய மாட்டோம். கண்ணியமானவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் அந்த சைடை விட்டுருங்க. 10 வருஷத்துக்கு முத, 20 வருஷத்துக்கு முத என்ன பத்தி இவர் பேசிட்டார், அல்லாஹ் அவரை மன்னிச்சுட்டா, நானும் மன்னிச்சுட்டேன். அல்லாஹ் நான் சொன்னேன் போன பயான்ல, என்னை பத்தி யாரும் எதுவும் பேசினா நான் அவர்களை மன்னிச்சிடுறேன். நான் அல்லாஹ்ட்ட எதிர்பார்க்கிறேன், நான் ஒரு மகான் அல்ல, நான் ஒரு சாதாரண அடியான், நான் மிக அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு எதிர்பார்த்திருக்கக்கூடியவன். ஆனால் எவ்வளவு மக்கள் இன்றைக்கு உலகத்துல வாழ்றாங்க, சில விஷயங்களை தெரியாம மக்கள் பலதையும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. பொறுப்புல உள்ளவர்கள் சில காரியங்களை அவர்கள் செய்யும் பொழுது அது தன்னுடைய நினைச்ச மூப்புக்கு பேசிக்கொண்டு போக இயலாது. அடக்கி வாசிக்கணும், மெதுவாக பேசணும், சத்தம் போட கூடாது. லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, நபி அவர்கள் முன்னில் நீ குரலை உயர்த்தி பேசாத என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு ரூஹுல் மானி தஃப்சீர்ல பல தஃப்சீர்கள் இதுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, உன்னுடைய உஸ்தாதாக இருக்கலாம், அல்லாஹ் அக்பர், உன்னுடைய தகப்பனாக இருக்கலாம், உனக்கு ஏதோ நன்றி செஞ்சவனாக இருக்கலாம், அவர்களோட நீ அணுகும் பொழுது மிருதுவான வார்த்தைகளை நீ பேசு, நீ அவர்களுக்கு அவரை விட சத்தத்தை கூட உயர்த்திராத என்று குர்ஆன் பணித்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, குர்ஆன் ஆக மோசமான வார்த்தை என்று சொல்றதாக இருந்தா அன்கரல் அஸ்வா சௌத் ஹமீர், கழுதையுடைய வார்த்தை என்று சொல்கிறது. மனிதனுடைய வார்த்தை எப்பொழுதுமே மிருதுவானதாக, பண்புள்ளதாக, அஹ்லாக் உள்ளதாக அமைய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா பணித்திருக்கிறான். அதுதான் எங்களுடைய அணுகுமுறையாக இருக்க வேண்டும் என்பதுதான். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த அணுகுமுறையை நான் அல்லாஹ் இடத்துல எப்பயுமே துஆ செய்வதுண்டு. யா அல்லாஹ், அல்லாஹ் அந்த பண்பு எனக்கும் தாய் அல்லாஹ். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவுப்பட்ட உள்ளத்தை கொடுத்திருந்தா. வயது 18ல நெஞ்சில சாஞ்ச நிலைமையில நபி அவர்களை இறுதி தூதருடைய அந்த உயிர் போகக்கூடிய காட்சை பார்த்த அந்த தாயை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தான்னு சொன்னா, ஹைரு நிசாஇல் ஆலமீன அர்பஉன், 4 பெண்கள் உலகத்துல சிறப்பானவர்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 4 பெண்களை வர்ணித்தார்கள். ஒன்று ஆசியா, ஒன்று மரியம், ஹதீஜா, ஃபாத்திமா என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள். அவர்களுடைய சொர்க்கத்தை பற்றி நபி அவர்கள் வர்ணித்திருக்கிறார்கள். நபி அவர்களுக்கு மிக நேசமான மனைவி என்று சொல்லியிருக்கிறார்கள். கடைசி சக்கராத் அவர்களுடைய நெஞ்சில சாய்ந்த நிலைமையில நபியுடைய ரூப் இருந்திருக்கிறது. அவர்களுடைய உமிழ் நபியுடைய வாயில இருந்திருக்கிறது. மிஸ்வாக்கை எடுத்து சப்பி நபியுடைய வாயில வைத்தார்கள். அல்லாஹ் சூரத்து நூர்ல அவர்களை பத்தி இப்படி எல்லாம் பேசியிருக்கக்குள்ள அதை தான் நாங்க அடையிறதுக்கு முயற்சி எடுக்கணும். இந்த நாட்டுல சரி, சவுதியில இருக்கலாம், அமெரிக்கால இருக்கலாம், ஆஸ்திரேலியால இருக்கலாம், ஃபிஜில இருக்கலாம், சிலியில இருக்கலாம், அது மொரோக்கோல இருக்கலாம், இந்தோனேஷியால இருக்கலாம், ஆப்பிரிக்காவுடைய ஒரு நாட்டுல இருக்கலாம். எங்க வாழ்ந்தாலும் முஸ்லிம்கள் அவர்கள் என்ன பார்க்கணும்டா, எனக்கு ஒரு உரிமையை நான் பெற்றுக்கொள்ளணும்டா, அந்த உரிமையை நான் எப்படி பெற்றுக்கொள்ள போறேன்? அடிச்சு பேசி சத்தம் போட்டு குரல் எழுப்பி நான் விவாதங்கள் நடத்தி வாட்ஸ்அப்ல வீரராக மாறி நான் பெரிய ஹீரோவாக என்ன காட்டி அப்படி நான் அடைய போறேன்னா, அல்லாஹ் இல்லாவிட்டால் எப்படி நான் அடைய போகிறேன் என்பதை மிக நிதானமாக அடையணுமே தவிர நிதானத்தை இழந்தோம் என்று சொன்னா நிச்சயமாக நாங்கள் அதை அடைந்து கொள்ள மாட்டோம். கண்ணியமானவர்களே.